jananayagan படத்திற்கு நேரடி சவால் விட்ட துணை முதல்வர் உதயநிதி. thalapathivijay அவர்கள் தமிழ் சினிமாவின் உச்ச நட்சத்திரமாக இருக்கும் போதே அரசியலில் களமிறங்கியுள்ளார். ஒவ்வொரு படத்திற்கும் 250 கோடி சம்பளம் வாங்கி கொண்டிருந்த அவர் மக்களுக்காக அனைத்தையும் விட்டுவிட்டு அரசியலுக்கு வந்துள்ளார். தனது 69வது படமான jananayagan படத்துடன் சினிமா துறையை விட்டு விலகி முழுநேர அரசியலில் ஈடுபட போவதாக கூறியிருந்தார். இம்மாத இறுதியில் jananayagan படத்தின் படப்பிடிப்பானது நிறைவடைய உள்ளது. ஜூன் மாதத்திலிருந்து தீவிர அரசியலில் ஈடுபட போகிறார் என்ற தகவலும் வெளியாகியுள்ளது. இந்நிலையில் தளபதியின் கடைசி படமான jananayagan படமானது முழுக்க முழுக்க அரசியல் சம்பந்தமான படமாக இருக்கும் என்றும் ஊழல் செய்யும் அரசியல்வாதிகளை பிரதிபலிக்கும் படமாக இருக்கும் என்றும் சினிமா விமர்சகர்கள் கூறி வருகின்றனர். ஆளுங்கட்சிக்கு எதிரான பல வசனங்கள் இப்படத்தில் இடம்பெற்றிருப்பதால் துணை முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் jananayagan படத்தின் அடுத்த கட்ட பணிகளுக்கு இடையூறுகளை ஏற்படுத்த முயற்சிப்பதாகவும் தகவல்கள் வெளியாகியுள்ளது. jananayagan படமானது 2026 பொங்கல் அன்று வெளியாக உள்ளதாக படக்குழு தெரிவித்துள்ளது. ஆனால் அந்த நேரத்தில் jananayagan படம் எந்த சிக்கலுமின்றி வெளியாகுமா அல்லது ஆளும் கட்சி தலையிட்டு தடையை ஏற்படுத்துமா என்பதை பொறுத்திருந்துதான் பார்க்க வேண்டும். ஆனால் jananayagan படத்திற்கு திமுக அரசு ஏதாவது பிரச்சனையை ஏற்படுத்தினால் அது திமுகவிற்கே பெரும் தலைவலியாக மாறும் என்பதில் எந்த சந்தேகமும் இல்லை.